ரலியல்லாஹு அன்ஹு வந்தோடனே அவர் முஸ்லிமாம். அவர் இஸ்லாத்துக்கு வந்த ஹதீஸ்கள் நிறைய இருக்குதாம். எப்படி எப்படியெல்லாம் விட்டாரிக்காங்கன்னு பிறகு பார்க்க போறையல் ஒவ்வொன்றா பார்ப்போம். இவரு அபு தாலிபு நரகவாதி என்று இன்னொரு மேடையில பேசினதை பாருங்க.
அவனுடைய தந்தையார் அபூ குஹாபாவை ஃபத்தஹ் மக்கா வைக்கும் போது அழைத்து வரப்படுது இஸ்லாத்துக்காக. கூட்டி வந்தோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துடைய கலிமாவை சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அழுகுறாங்கங்க. பொதுவாக தன்னுடைய தந்தையார் இதுவரைக்கும் குஃப்ர்ல இருந்தாங்க, இப்பதான் இஸ்லாத்து வர்றாங்கன்னா சந்தோஷப்பட்டிருக்கானு ஒரு மகனாரு. ஏன் நரகத்தின் பாதைக்கு சென்று போட கூட இப்ப சொர்க்கத்தின் பாதைக்கு வர்றாரு. ஆனா அழுகுறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இப்பதான் நபி நாம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, ஏன் அழுகுறீங்க சந்தோஷப்படுற நேரத்துல? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்க, உங்களுடைய பெரிய தந்தையார் அபூ தாலிப் இஸ்லாத்தை ஏற்காமலே போயிட்டாங்க. இந்த என்னுடைய தந்தையாருடைய இடத்துல அவர்கள் இருந்து இஸ்லாத்தை அவர்கள் ஒப்புக்கொண்டுதான் நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்கல்ல, அதை நினைச்சு நீங்க விரும்புறது நடக்கலையே, நீங்க யார் இஸ்லாத்து வரணும் நினைக்கிறீங்களோ அவங்க இஸ்லாத்துக்கு வரலையே, அதை நினைச்சு.
அபு குஹாபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தந்தை மக்கா வெற்றியில இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாராம். ஏத்துக்கும் போது அபூபக்கர் சித்திக் வந்து அழுதாங்களாம். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிற, என்னப்பா வாப்பா இஸ்லாத்தை ஏற்றுக்கணும் சந்தோஷப்படுறதை விட்டுட்டு அழுவுறியே கேட்டதுக்கு, இல்லையா ரசூலுல்லாஹ், உங்களோட பெரிய தந்தையார் அபு தாலிபு இஸ்லாத்தை ஏற்றுக்காம காபிரா மௌத்தா போயிட்டாரே, அவரும் இப்ப உயிரோட இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்குமே, நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்களே, என்னை விட உங்களோட சந்தோஷம் தானே முக்கியம் அப்படின்னு அவர் சொன்னாரா என்று இன்னொரு மேடையில். அப்ப இந்த மேடையில அபு தாலிபு காபிர் இஸ்லாத்தை ஏற்றுக்கல இல்லையா? முதல் சொல்றான் அவர் இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கொண்ட ஹதீதுகள் நிறைய இருக்குதாம். அப்ப விளங்குதா 6 ஆள் என்று. இதுல இந்த சுன்னத்துவல் ஜமா சகோதரர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் நடுநிலையோட சிந்திங்க, ஆத்திரப்படாதீங்க. தயவு செஞ்சு நாங்க என்ன சொல்றோம், நீங்க வச்சிருக்கிற ஆள் என்ன என்ன செய்கிறார் என்று வேணுங்க. உங்களோட தலையும் நேரத்துக்கு அடகு வைக்கிறவன் இவன். அப்ப கொள்கையற்ற ஒரு கோமாளி இவன். அவனுக்கு குர்ஆன் ஹதீஸ் நல்லா தெரியும். இவருக்கு வச்சிருக்கிற பெயர் என்னமா? அபு தலாயில். அபு தலாயில் என்றால் ஆதாரங்களின் தந்தை. என்னத்தை கேட்டாலும் ஆதாரம் காட்டுவார். அபு தாலிபு மூமினான்னு கேட்டால் அதுக்கும் ஆதாரம் வச்சுப்பான், காவிரான்னு கேட்டால் அதுக்கும் ஆதாரம் வைப்பான். அதுக்கு தான் அவருக்கு நாசுக்கா ஒரு பேர் வச்சுக்கு அபு தலாயில், ஆதாரங்களின் தந்தை. சுபஹானல்லாஹ்.